அதிகாலையில் எழுந்திருப்பது ஏன் இவ்வளவு போற்றப்படுகிறது? குறிப்பாக படைப்பாற்றல் சார்ந்த பணிகளுக்கு. நாம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பான சமஸ்கிருத ஸ்லோகம் ஒன்றை பார்த்தோம். ராபின் சர்மாவின் ஐந்து மணி அதிகாலை அறிவுரையையும் பார்த்தோம். ஆனால் டேவிட் kadavy என்ன சொல்கிறார் என்பதை கேளுங்கள். தூக்கந்தெளியா நிலையில் மூளை எப்படி இருக்கும் என்பதை பற்றி கூறுகிறார். உலகப்புகழ்பெற்ற அந்த sonybravia விளம்பரம் ஞாபகம் இருக்கிறதா? சான் பிரான்சிஸ்கோ தெருக்களில் வண்ணப்பந்துகள், முன்னூற்று ஐம்பதாயிரம் பந்துகள் எங்கும் துள்ளி குதித்துக் கொண்டு, அதேபோல்தான் உங்கள் மூளையிலும் பல கோடி யோசனைகள் துள்ளி குதிக்கின்றன. அந்த காவல்துறை அதிகாரிக்கு இன்னும் அதை பற்றி சொல்லப்படவில்லை. அவர் இன்னும் எழவில்லை. கட்டுப்படுத்துவதற்கு, குறை கூறுவதற்கு. நமது மூளையில் அந்த காவல் அலுவலர் யார்? முன்மண்டில புறணி, prefrontalcortex. அது இன்னும் ஆயத்த நிலையில் இல்லை. ஆகவே யோசனைகள் துள்ளி குதிக்க வழிவகுக்கிறது, புதிய கண்ணோட்டங்கள் உருவாகின்றன. எனவே அதிகாலையில் எழுந்திருங்கள், படைப்பாற்றல் பணிகளை செய்யுங்கள்.